நமஸ்காரம். கதைகள் கீதை மற்றும் வேதங்களின் பிரதிபலிப்பு. நட்பின் சோதனை. அகம்பாவம் உடைக்கும், அன்பு இணைக்கும். ரிக்வேதம் பத்தாவது மண்டலத்தில் நூற்றி பதினேழாவது சூக்தத்தில் நாலாவது மந்திரத்தில் ஒரு எளிய ஆனால் ஆழமான உண்மை சொல்லுகிறது.
न स सखायो न ददाति सख्ये स चाभुवे स च मानाय पीत्वा अपास्मात् प्रेयान्न तदोको अस्ति प्रीणन्तमन्यमरणं चिदिच्छेत्।
இந்த மந்திரத்தின் பொருள், நண்பனுக்கு தேவையான போது கொடுக்காதவன் நண்பன் அல்ல. அவனை விட்டு விலகி கொடையுள்ளவரை நாடு. இந்த வேத வாக்கியம் வாழ்க்கையில் எப்படி உண்மையாகிறது என்பதை மகாபாரதம் இரண்டு கதைகளால் காட்டுகிறது. துரோணர் துருபதன் அகம்பாவம் நட்பை உடைத்தது. கிருஷ்ணர் சுதாமா அன்பு நட்பை தெய்வீகமாக்கியது. துரோணர் பரத்வாஜ முனிவரின் மகன், துருபதன் பாஞ்சால நாட்டின் இளவரசன். இருவரும் ஒரே குருகுலத்தில் படித்தனர். ஒன்றாக உணவருந்தி, ஒன்றாக பயிற்சி செய்து, ஒன்றாக வாழ்க்கை நடத்தினர். அவர்கள் நட்பு சகோதரத்துவம் போல இருந்தது. அப்போது துருபதன் சொல்லுவான், நான் ராஜாவான பிறகு என் ராஜ்யத்தின் பாதி உனக்கு கொடுத்து விடுகிறேன், நாம் என்றும் நண்பர்கள். ஆனால் காலம் மாறியது. துருபதன் ராஜாவானான். துரோணர் வறுமையில் விழுந்தார். அவருக்கு கிருபி என்ற மனைவி, அஸ்வத்தாமன் என்ற சிறு மகன். ஒரு நாள் அஸ்வத்தாமன் பால் கேட்டான். துரோணரால் அதை கொடுக்க முடியவில்லை. அந்த வறுமை துரோணரின் மனதை உடைத்தது. என் நண்பன் துருபதன் உதவுவான் என்று நம்பி அவனை சந்திக்கப் போனார். ஆனால் துருபதன் குளிர்ந்த குரலில் சொன்னான், நட்பு சமமானவர்களுக்கே. ஒரு ஏழை பிராமணன் ராஜாவுக்கு நண்பனாக முடியுமா? இந்த வார்த்தைகள் துரோணரை மிகவும் அவமதிப்பு படுத்தியது. துரோணர் அமைதியாக திரும்பி போனார். ஆனால் உள்ளத்தில் காயம் ஆழமாக இருந்தது. ஒரு நாள் பாண்டவர்கள் கௌரவர்கள் சிறுவர்களாக விளையாடிக் கொண்டிருந்தன. அவர்களின் பந்து ஆழமான கிணற்றில் விழுந்தது. யாராலும் எடுக்க முடியவில்லை. அப்போது அங்கு வந்த துரோணர் சிரித்தார். அம்புகளை ஒன்றன் பின் ஒன்றாக எய்தி சங்கிலி போல் அமைத்து பந்தை எளிதாக எடுத்தார். அவரின் திறமையைக் கண்டு அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். இதை கேட்ட பீஷ்மர் உடனே உணர்ந்தார், இவர் சாதாரண மனிதர் அல்ல, இவர்தான் இளவரசர்களின் குரு ஆகும். அப்படியே துரோணர் பாண்டவர் கௌரவர்களின் ஆசானாக நியமிக்கப்பட்டார்.
அவர் பிச்சையால் உயரவில்லை, திறமையால் உயர்ந்தார். பயிற்சி முடிந்தவுடன் துரோணர் கேட்டார், என் குருதட்சிணை துருபதனை பிடித்து கொண்டு வருவது தான். அர்ஜுனன் துருபதனை வென்று கொண்டு வந்தான். துரோணர் சொன்னார், நட்பு சமமானவர்களுக்கே என்றாய். இப்போது நான் உன்னை வென்றேன். பாதி ராஜ்யம் எனது. இப்போது நாம் சமம். அகம்பாவம் நட்பை பகையாக மாற்றியது. இப்போது எதிர்மறையான ஒரு கதை. கிருஷ்ணரும் சுதாமாவும் ஒரே குருகுல நண்பர்கள். சாந்திபனி ஆசிரமத்தில் பயின்று வந்தார்கள். அதே பாசம், அதே நட்பு. காலம் மாறியது. கிருஷ்ணர் துவாரகையில் ராஜா, சுதாமா மிகவும் ஏழை பிராமணர். குழந்தைகளுக்கு சில நாட்களில் உணவு கூட கொடுக்க முடியாத நிலை. சுதாமாவின் மனைவி சொன்னாள், உன் நண்பனை சந்தித்து வா, கொடுப்பதற்கு எதுவும் இல்லையே என்று சொன்னார் சுதாமா. சிறிது அவல் மட்டும் கட்டி கொடுத்தாள். அதையே பரிசாக எடுத்துக்கொண்டு சுதாமா கிருஷ்ணரை பார்க்க சென்றார். கிருஷ்ணர் சுதாமாவை கண்டதும் ஓடி வந்து கட்டிப்பிடித்தார். அவரை அரியணையில் உட்கார வைத்தார். கால்களை கழுவினார், கண்ணீர் விட்டார். அவல் கட்டை பார்த்து மகிழ்ச்சியுடன் எடுத்தார். இது எனக்கா என்று சிரித்தார். அதை அமிர்தம் போல சாப்பிட்டார். ஒரு கைப்பிடி, இன்னொரு கைப்பிடி. ருக்மணி சிரித்து தடுத்தாள். இன்னும் சாப்பிட்டால் உலகமே அவனுக்கு போய்விடும். சுதாமா எதையும் கேட்கவில்லை. கிருஷ்ணர் எதையும் கேட்க வைக்கவில்லை. அன்பு பேசாமல் கொடுத்தது. திரும்பி வந்த சுதாமா தனது குடிசை மாளிகையாக மாறியதை பார்த்தார். வறுமை மறைந்திருந்தது. செல்வம் நிறையாக வந்தது. கேட்காமல் கிடைத்தது. அன்புக்கு கிடைத்த பரிசு அது. ஒரே சூழ்நிலை. திருப்பதனால் அகம்பாவம் அவமதிப்பானது. அதுவே நட்பு முறிவானது. கிருஷ்ணர் அன்பால் அரவணைத்தார். அதனால் அருள் வந்தது. ஒருவன் சொன்னான், நீ சமம் இல்லை. மற்றொருவன் சொன்னான், நீ என் உயிர் நண்பன். உண்மையான நட்பு வசதியில் தெரியாது, தேவையில்தான் தெரியும். அகம்பாவம் பிரிக்கிறது, அன்பு இணைக்கிறது, கொடை நட்பை புனிதமாக்கிறது. இதுவே வேதம் சொல்லும் உண்மை. நாராயண நாராயண.